இந்த பூமி பந்தின் எல்லா உயிர்களுக்கும் பொதுவான உணர்வு பசி. பசி கொடுமையும் பட்டினிச்சாவும் வேண்டாம் இவ்வையகத்தில். தன்னை உருக்கி தன் பிள்ளையின் பசி போக்கும் தாயை நாம் கடவுளுக்கு நிகராக்குவதும் உப்பிட்டவரை உள்ளம் ததும்ப கைகூப்புவதும் நன்றி நவிலலின் உச்சம். சுதந்திரத்தின் பின்னரான 7 தசாப்த சீரற்ற நிதி நிர்வாகம், நிலவிய கொடிய போர், அண்மைய கொரோனா தாக்கம் மற்றும் அதன் பின்னரான பொருளாதார வீழ்ச்சி இலங்கை தீவின் மக்களை மீளா வறுமையின் விளிம்பில் தள்ளியதென்னவோ எமது சாபம். பொருளாதார சிக்கல்களால் பரிதவித்த கிழக்கு மக்களுக்கு மேலும் ஒரு இடியாய் பொழிந்த மழை தன் எல்லை மீறி வெள்ளக்காடுகளாகி மக்களை வீடுகளுக்குள்ளும் கிராமங்களுக்குள்ளும் தனிமைப்படுத்த அழுத பிள்ளைக்கு பாலூட்ட வந்த தாயாக பிரசன்னமானதே லைக்கா ஞானம் அறக்கட்டளை. பிளவுபட்டுள்ள சமூகங்களை ஒன்றிணைப்பதும் இன மத மொழி பேதமின்றி பசியாற்றுவதும் என்ற உயரிய மானிட பண்பு கொண்டு பாதிக்கப்பட்ட மக்கள் யாரென்ற சரியான தகவல் திரட்டி உலர் உணவுப் பொருட்களை லைக்கா ஞானம் அறக்கட்டளை வழங்குகின்றது. இந்த தொடர் நிகழ்வுகளின் ஒரு பகுதியாக மட்டக்களப்பு மாவட்டத்தின் புனானை, மயிலவெட்டுவான், ஏறாவூர், கட்டமுறிவு, சித்தாண்டி, வந்தாறுமூலை மேற்கு கிராமங்களில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இணை நிறுவனர்களான லைக்கா குழுமத்தின் தலைவர் அல்லிராஜா சுபாஸ்கரன், லைக்கா ஹெல்த்தின் தலைவர் திருமதி பிரேமா சுபாஸ்கரன், திருமதி ஞானாம்பிகை அல்லிராஜா தலைமையிலான லைக்கா ஞானம் அறக்கட்டளை பெருந்தொகையான உலர் உணவுப் பொருட்களை வழங்கி வைத்தது.
லைக்கா ஞானம் அறக்கட்டளையால்.
தேவைகள் கடுமையாக இருந்தனவென்றும் மிகச்சரியான நேரத்தில் தங்களுக்கு உதவிகள் கிடைத்ததென்றும் நன்மை பெற்ற மக்கள் தெரிவித்தனர்.
இந்த கிராமப்புற மக்கள் அனைத்தும் இந்த உதவியை பெற்றுக்கொண்டு அலைமகள் பள்ளிக்கூடத்தில் நாங்கள் வெளியேறுகின்றோம். உதவிகரங்கள் நீட்டிய எங்கள் ஞானம் இன்றும் ஒலித்தொலிக்க உதவிகரம் நீட்ட வேணும். வணக்கம்.
பரிதவித்த தாய்மாரும் பசியில் தவித்த பிள்ளைகளும் உணவுப் பொதிகளை சிரித்த முகத்துடன் எடுத்துச் சென்றமையானது ஏழையின் சிரிப்பில் இறைவனைக் கண்ட தருணமாகியது.
தயவு செய்து நீங்க இப்படியான ஒரு இதில் இருக்காம நீங்க எல்லாரும் வந்து ஒன்று சேர்ந்து எங்கட இந்த உங்களுக்குரிய தேவைகள், உங்களுக்கு பிரச்சனைகளை செய்வோம். நாங்கள் உண்மையாகவே உங்களுக்கு கை கொடுப்போம். நாங்கள் எங்களுடைய இருக்கிறார் ஸ்தாபகர் அல்லி ராஜா சுபாஸ்கரன் அவருடைய இதை வந்து செய்து கொள்ளுங்கோ. அது நான் எனக்கு சொல்ல சரி.
சரி வா சஞ்சய்.
இந்த கனெக்டிவிட்டி ஆகுது. அவங்க வந்து பார்த்துட்டு சகல சாமானும் எங்களுக்கு உதவி செய்ய தந்துக்கிறாங்க. அதனால எங்களுக்கு இந்த நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம்.
லைக்கா ஞானம் ஃபவுண்டேஷன் நிறுவனத்தில் இவரெல்லாம் மட்டக்களப்பு மிக கூடுதலான மக்கள் பாதிக்கப்பட்டவர் வெள்ளத்தால். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நாங்கள் உண்மையில மாவட்டத்தில் இலங்கையில் இருக்கிற முழு உள்ள மக்களுக்காக உதவி செய்வதற்காக தான் இந்த லைக்கா இருக்கிறோம் உங்களுக்கு. அப்ப நாங்க இந்த ஸ்தாபகர் வந்து அன்னிராஜா சுபாஸ்கரன் அவருடைய செயலாளராகத்தான் உடனடியாக இந்த உதவிகளை எல்லாம் செய்து ஜனங்கள் எந்தவித கஷ்டமும் இல்லாம அவங்கள பாப்பன் பண்றதுக்காக நேற்று லண்டனுக்கு வந்திருக்கிறார். அது மாதிரி இவர் அதே நிறுவனத்தில் இருந்தால் இவரும் தங்களோட business சஞ்சய் வந்திருக்கிறார். அதே நிறுவனத்தில இருந்து இது என்னோட அக்கௌண்ட். அப்ப எல்லாரும் வந்து நாங்க என்ன பற்றி தெரிஞ்சிருக்க மாட்டேங்கிறோம். அப்ப நாங்கள் எங்களோட நோக்கம் என்னன்னு சொன்னால் உண்மையில உங்களோட இதோட எங்களை முடிகிற இல்லை. இது நிச்சயமாக உங்களோட எதிர்காலத்தில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து வீடு திட்டமா இருக்கலாம், அல்லது வாழ்வாதார உதவிகளா இருக்கலாம், அல்லது வேறு வேறு என்ன தேவைகள் இருக்கும். அந்த தேவைகளை வந்து நாங்கள் ஐடென்டிஃபை.
முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு செங்கலடி ஏறாவூர்பட்டி பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட சித்தாண்டி 1, சித்தாண்டி 2, சித்தாண்டி 3, சித்தாண்டி 4 கிராம சேவகர் பிரிவில் உள்ள மக்கள் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய ஏறாவூர்பட்டி செங்கலடி பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட கிராமங்களில் இந்த வெள்ள அனர்த்த நேரத்தில் மிகவும் கடுமையாக பாதிக்கப்பட்ட பிரதேசங்களாக சித்தாண்டி 1, சித்தாண்டி 2, சித்தாண்டி 3, சித்தாண்டி 4 கிராம சேவை பிரிவுகள் காணப்படுகின்றது. அந்த நேரத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை நாங்கள் காப்பாற்றுவதற்காக சித்தாண்டி 1 உள்ள அலைமகள் வித்தியாலயத்தில் கடந்த 5 நாட்களாக தங்க வைக்கப்பட்டிருந்தோம். அந்த நேரத்தில் பிரதேச செயலகத்தினால மக்களுக்கு சமைத்த உணவும் வழங்கப்பட்டது. அதே நேரத்தில் இன்றைய தினம் லைக்கா ஞானம் ஃபவுண்டேஷனினால உலருணவுப் பொருட்கள் இந்த முகாமில் தங்க வைக்கப்பட்டிருக்கின்ற 64 குடும்பங்களைச் சேர்ந்த நபர்களுக்கு இன்று பகிர்ந்தளிக்கப்பட்டது. சரியான நேரத்தில் உதவியை வழங்கிய லைக்கா ஞானம் ஃபவுண்டேஷன் நிறுவனத்திற்கு பிரதேச செயலகம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.